மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பேப்பர் வந்து வடக்கு மாகாண பரீட்சை முன்னோடி பரீட்சை இலக்கம் மூன்று. இதுன்ற முதலாவது கேள்வியிலிருந்து எட்டாவது கேள்வி வரை உங்களுக்கு நிகழ்நிலை ஆசான் சேனல்ல கடைசியாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. நீங்க அங்க வேணுமானாக்கள் அங்கு சென்று பார்த்து கொள்ளலாம். சரிதானே? தற்போது ஒன்பதாவது கேள்வியிலிருந்து பார்க்க போறோம். உருவினை பூரண சதுரமாக ஆக்குவதற்கு சேர்க்கப்பட வேண்டிய பகுதியை தெரிவு செய்ய. அப்ப நீங்கள் வந்து முதலாவது சதுரத்துக்கு என்ன பண்பு? சதுரத்தின் எல்லா பக்கங்களும் சமன். அப்ப எனக்கு பார்த்த உடனே தெரியுது எங்களுக்கு ஒரு பக்கம் தான் காட்டி கிடக்கு. பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. அப்ப ஒரு பக்கம் வந்து ஆறு கட்டங்களால் ஆனது. அப்ப மற்ற எல்லா பக்கமும் ஆறு கட்டங்களால வரும். சரிதானே? அப்ப நான் என்ன செய்ய போறேன்? ஒரு பக்கத்தை எடுக்க போறேன். ஒரு பக்கத்தை எடுத்து ஆறா ஃபில் பண்ண போறேன். பாருங்க, கீழே எடுக்கிறேன், ஒன்று ரெண்டு மூன்று. சரியா? இது மிச்சத்தையும் ஆறு வரக்கூடிய மாதிரி கீற போறேன். கீறினா எனக்கு இப்படி ஒரு உருவம் வரும். சரிதானே? ஆறு பட்டி. சரி, இப்ப நீங்க போய் பாருங்கோ, நான் கீறின உருவம் விடையில இருக்குதா இல்லையா? நான் கீறின உருவம் விடையில இருக்குதா இல்லையா? இருக்கா? முதலாவது விடையில இருக்கா? இல்ல. முதலாவது விடையில அந்த கோட்டை காணையில புல. ரெண்டாவது விடையில ஒரு பெட்டியை காணையில புல. மூன்றாவது விடையில ஓ இருக்கு, நான் கீறின மாதிரியே இருக்கு. அப்ப மாணவர்களே, நீங்க முக்கியமான விஷயம் தெரிஞ்சு கொள்ளணும். இந்த படத்தை ஃபுல்லா மினா கட்டி இருந்து கீறையில எக்ஸாம் முடிஞ்சிரும். நீங்க கீற வலிக்கிட்டா ஆறுதலா வடிவா நீட்டா கீற வலிக்கிட்டா எக்ஸாம் முடிஞ்சிரும். அப்ப உங்களுக்கு அவன் எதிர்பார்க்கறது என்ன? ஒரு பண்பை பிடிச்சு வச்சுக்கொண்டு அதுல ஒரு சின்ன பகுதியை கீறிட்டு விடையில போய் கண்டுபிடிக்கிறது தான் அவன் உங்கள்ட்ட எதிர்பார்க்கிற நோக்கம். அப்ப நீங்கள் என்ன செய்யணும்? இப்படியான மெத்தடுகளை எல்லா கேள்வியிலையும் பயன்படுத்தினா நல்ல. எல்லா கேள்விக்கும் முழுசா முழுசா செய்து விடை எடுக்கணும் என்று அவசியம் இல்லை. அதுவும் ஐக்கியூ நுண்ணறிவை பொறுத்த வரையில கட்டாயம் அந்த அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டு எங்கேயாவது மிஸ் ஆகலாமே ஒழிய மற்ற ஐக்கியூ பேப்பர் நுண்ணறிவு பேப்பர்ன்றது உங்களோட வினைத்திறனான வேகம், அதான் விவேகம் இருக்கணும், வேகமாகவும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும், வினைத்திறனாகவும் இருக்கணும். அதே நேரம் சரியான குறைந்த நேரத்துக்குள்ள சரியான விடை. சரிதானே? அதுக்கு தான் இந்த மெத்தட். அப்ப இதுகளை நீங்க உங்களோட எக்ஸாம்ல செய்ய போவைகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. பத்தாவது கேள்வியை பார்க்க போறோம். சர்வீஸ் சர்வீஸ் என்ற சொல் ரகசிய மொழியில் எழுதப்பட்டிருப்பதாம். இப்படி எழுதி கிடக்காம். அப்ப இதுல நான் என்னத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறேன்டா, முதலாவது எழுத்து மாறையில பாருங்க, எஸ் அப்படியே இருக்கு. இன்னொன்றையும் கண்டுபிடிச்சு வச்சுக்கிறேன். இதுல ஒரே மாதிரி எழுத்து வந்தா பக்கத்துல பக்கத்துல வருகுது பாருங்க, இ.
இதைத்தான் நான் கண்டுபிடிச்சேன். மற்ற எழுத்துக்களை நான் கவனிக்கல. சரிதானே? மற்ற எழுத்துக்கள் எப்படியும் இருக்கட்டும். இதற்கேற்ப செலெக்ஷன், செலெக்ஷன் என்ற சொல் அந்த குறியீட்டு முறையிலே எவ்வாறு எழுதப்படும்? அப்ப எங்களுக்கு தெரியும் முதலாவது எழுத்து மாறக்கூடாது. விடையில போய் பார்ப்போம். முதலாவது எழுத்து மாறி இருக்கிற விடை இருந்தா வெட்டி போட்டு போவோம். முதலாவது விடையில எஸ் அப்படியே தான் இருக்கு, அப்ப இருக்கட்டும். ரெண்டாவது விடையில எஸ் அப்படியே தான் இருக்கு, இருக்கட்டும். மூன்றாவது விடையில என் வந்துட்டுது, ஆ, மூன்றாவது விட பிள்ளை வெட்டுங்கோ, தட்டியாச்சு. இப்ப ரெண்டு விட கிடக்கு. நான் இன்னொன்றையும் கவனிச்சு பார்த்தேன். முதலாவது விடையிலையும் ரெண்டாவது விடையிலையும் அந்த ஒரே மாதிரி எழுத்துக்கள் வரைக்கும் சேர்ந்து இருக்கு. இதுல ரெண்டு ஈ வருகுது. அப்ப அந்த ரெண்டு ஈ என்ன பக்கத்துல பக்கத்துல இருக்கும். பக்கத்துல பக்கத்துல இருக்கிற விடை என்ன? முதலாவது விடை. சரிதானே மாணவர்களே? சரி, இப்படித்தான் விடையை கண்டுபிடிக்கிறதா? இலகுவா தட்டிட்டு போயிட்டோம். பதினோராவது கேள்வியை பார்ப்போம். கீழே உள்ள வினாவிற்கு தரப்பட்டுள்ள கூற்றுக்களை மட்டும் கொண்டு சரியான விடையை தெரிவு செய்யட்டாம். அப்ப நான் இந்த வினாக்குரிய விடையை இந்த கூற்றிலே இருந்து கண்டுபிடிக்கலாம்னு பார்ப்போம். கேள்வி என்ன? களனி வைத்தியசாலையில் எத்தனை பெண் தாதியர்கள் வேலை செய்கிறார்கள்? அப்ப எத்தனை பெண் தாதியர் வேலை செய்யறாங்கன்னு கேட்டு கிடக்கு. அதை இந்த மூன்று கூட்டிலே இருந்து விடையை காணலாம்னு பார்ப்போம். சரிதானே? பார்ப்போம். களனி வைத்தியசாலையில் இருநூறு ஊழியர்கள் வேலை செய்கிறார்கள். ஓ, இருக்கட்டும். கூற்று ரெண்டு, களனி வைத்தியசாலையில் வேலை செய்யும் இருநூறு பேரில் அறுபது பேர் பெண்களா? அப்ப பெண்களுக்கு கிட்ட வந்தாச்சு. கேட்டது பெண் தாதியர். சரிதானே? மூன்றாவது கூற்று, களனி வைத்தியசாலையில் உள்ள பெண் ஊழியர்களில் இருபது பேர் பெண் தாதியர்கள் அல்லர். அப்ப இதுல என்ன சொல்லி கிடக்கண்டா, களனி வைத்தியசாலை அந்த ஆஸ்பத்திரியில பெண் ஊழியர்கள் இருபது பேர் பெண் தாதியர்கள் அல்லவா? அப்ப நீங்க யோசிப்பீங்க, அறுபது பேர் பெண்ணாம், அதுல இருபது பேர் பெண் தாதியர் இல்லாட்டி அறுபதுல இருபது போனா நாற்பது. அப்ப இந்த ஹாஸ்பிட்டல்ல நாற்பது பெண் தாதியர்கள் வேலை செய்யறாங்கன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அப்படி வருமா? அப்படி செய்யலாமா? இல்ல, உறுதிப்பட கூற முடியாது. ஏன்? இப்ப நான் சொல்றேன் பாருங்க, களனி வைத்தியசாலையில் உள்ள பெண் ஊழியர்களில் இருபது பேர் பெண் தாதியர்கள் அல்லன்னு சொல்லியாச்சு. சரிதானே? இருபது பேர் பெண் தாதியர் இல்லையா? நான் சொல்றேன் அந்த இருபது பேரும் டாக்டர். சரி, இப்ப அந்த டாக்டருக்கு சொல்லிக்கே நான் அதைத்தானே சொல்லுவேன், இவ்வளவு பேரும் டாக்டர், இவ்வளவு பேரும் பெண் தாதியர் இல்லை, இவ்வளவு பேரும் நர்ஸ் இல்லை என்று சொல்லுவேன். ஆனா மிச்சம் இருக்கிற நாற்பது பேர்ல எனக்கு எத்தனை பெண் தாதியர் இருக்கிறாருன்னு வடிவா சொல்ல முடியாது.
ஏன் நான் இருபது டாக்டரை பார்த்து சொல்லுவேன், இருபது டாக்டரை பார்த்து சொல்லுவேன், இவ்வளவு பேரும் நர்ஸ் இல்லை, ஏன் இவ்வளவு பேரும் இருபது பேரும் டாக்டர் என்று சொல்ல போறேன். சரிதானே? மிச்சம் இருக்கிற நாற்பது பெண்கள்ல எத்தனை பெண் தாதியர்னு எனக்கு தெரியாது. விளங்குதா? எல்லாருக்கும் விளங்குதா? விளங்க கஷ்டமா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. சரிதானே? இப்படித்தான் யோசிக்கணும் மாணவர்களே, உறுதியா சொல்ல இயலாது. ஒரு இருபது பேரை பார்த்து இவ்வளவு பேரும் பெண் தாதியர் இல்லையேன்னு சொல்றேன். சரியோ? அந்த அறுபது பேரில் உள்ள இருபது பேர்ன்னு சொல்லல. பாத்தீங்களா? அறுபது பேர் பெண்களா வைத்தியசாலையில் உள்ள பெண் ஊழியர்கள்ல ஒரு கொஞ்சம் பெண் ஊழியர்ல அதுல இருபது பேர் பெண் தாதியர் அல்லன்னு சொல்லியாச்சு. அறுபது பேர்ல இருபது பேர்னு சொன்னதா எங்கேயாவது எங்கேயாவது சொல்லி இருக்கா? இந்த மொத்த அறுபது பேர்ல இருபது பேர் மட்டும் பெண் தாதியர் அல்ல என்று கருத்து வருகுதா? யோசிச்சு பாருங்க. மொத்தமா ஹாஸ்பிட்டல்ல அறுபது பேர் பெண்கள் வேலை வேலை செய்யறாங்க. அதுல உங்களுக்கு சொல்லி கிடக்கு அறுபது பேர்ல இருபது பேர் மட்டும் பெண் தாதியர் அல்லன்னு சொல்லி இருக்கா? எங்கேயாவது சொல்லியிருக்கா? இப்ப வாசிங்க, மூன்று கூட்டையும் வாசிச்சு சொல்லுங்க. கமெண்ட்ல நீங்க சொல்ல போறீங்க. பாருங்க, அறுபது பேரில் இருபது பேர் மட்டும் பெண் தாதியர் அல்லன்னு கூட்டு வந்திருக்கா? இல்ல. அப்படி வந்தா தான் நாற்பது பேர் பெண் தாதியர். அப்ப இப்படி சும்மா சொன்னா வைத்தியசாலையில் உள்ள பெண் ஊழியர்களில் இருபது பேர் பெண் தாதியர்னு சொல்லி கிடக்கு. அந்த இருபது பேர் சும்மா ஒரு குரூப் எடுத்து சொல்லலாம். அறுபது பேருக்குள்ளதான் இருப்பினம். ஆனா அந்த இருபது பேர் மட்டும்தான் பெண் தாதியர் அல்லன்னு சொல்லலையே, அந்த மட்டும் என்ற கருத்து வரையிலேயே. அப்ப எங்களுக்கு தெரியாது எத்தனை பெண் ஊழியர்கள் பெண் தாதியர் எத்தனைன்னு தெரியாது. ஆகவே விடையளிக்க தரவுகள் போதாது. கவனம். சரிதானே? தமிழ் மிகவும் பொல்லாதது. ஏன்னா தமிழ் தான் விளங்குறதுலே கஷ்டமான மொழி. அதை விட உலகத்திலேயே கஷ்டமான மொழி தமிழ் தான். ஆகவே தமிழ் விளங்குறத கொஞ்சம் நீங்கள் கவனத்தில் எடுக்கணும். எந்த ஒரு கணிதத்திலையும் தமிழால தான் நிறைய பிரச்சனை வரும். சரியா? நீங்க அது என்ன ஓஎல் எடுத்தாலும் சரி, ஏஎல் எடுத்தாலும் சரி, இனி நீ படிக்க போறீங்களானே, தமிழால நிறைய பிரச்சனைகளை சந்திப்பீங்க. அப்பங்க உங்களுக்கு விளங்கும். சரிதானே? அப்ப கவனம், தமிழ் தான் முக்கியமா. அடுத்த கேள்விக்கு போவோம். பன்னெண்டாவது, வரிசை ஒன்றில் எழுபத்தி ஒன்பது பேர் நிற்கின்றனர். அங்கு சாந்தன் பின்னால் இருந்து நாற்பத்தஞ்சாவது ஆளாக நிற்கின்றான். அவன் வரிசையின் சரி நடுவே அமைவதற்கு பின்னால் இருந்து எத்தனை பேரை முன்னால் இடமாற்றம் செய்ய வேண்டும்? பாப்போம். சாந்தன் நாற்பத்தஞ்சாவது நிற்கிறானா, அவன் அதிலேயே நிக்கட்டும். சரிதானே? இப்ப எங்களை கேட்டது சாந்தனை கொண்டு நடுவுக்க விடணும். இப்போ எழுபத்தி ஒன்பது பேர் நின்றா நடுவுல நிக்கிற ஒரு ஆள், நடுவுல நிக்கிற ஒரு ஆளுக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் எத்தனை பேர் நிப்பாங்க? எழுபத்தி ஒன்பதுன்னா பாருங்க, இவரை நடுவில் இருக்கிற ஆளை கழிச்சா எழுபத்தெட்டு. முன்னுக்கும் பின்னுக்கும் எழுபத்தெட்டுன்னு அரைவாசி நிக்க போகுது. பாருங்க, எழுபத்தெட்டு ரெண்டாள் பிரிச்சா எழுபத்தெட்டு ரெண்டாள் பிரிங்க, பிரிச்சா ஈர் மூன்று ஆறு ஒன்று மிச்சம் எட்டு, ஈர் ஒன்பது பதினெட்டு, முப்பத்தொன்பது பேர் முன்னாலே பின்னாலே நிக்க போறாங்க. நடு ஆளுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும். சரிதானே? சரி, இப்ப சாந்தன் நாற்பத்தஞ்சாவது ஆளா நிக்கிறானா? நடு ஆள் எத்தனாவது நிக்கிறார்? நாற்பதாவது ஆளா நிக்கிறார். சாந்தன் நாற்பத்தஞ்சாவது நிக்கிறார், நடு ஆள் நாற்பதாவதா நிக்கிறார். சரிதானே? சரி, அவன் வரிசையின் சரி நடுவே அமைவதற்கு பின்னால் இருந்து எத்தனை பேரை முன்னால் இடமாட்டம் செய்ய வேண்டுமா? அவன் சாந்தனுக்கு பின்னால சாந்தன் நாற்பத்தஞ்சு பேர் நிக்கிறாருண்டா, இவருக்கு இடையில நிக்கிற எத்தனை பேரை கொண்டு முன்னால விட்டா இவர் நாற்பதாவது வருவார். நாற்பத்தொன்று நிக்குது இடையில, நாற்பத்தி ரெண்டு நிக்குது, நாற்பத்தி மூணு நிக்குது, நாற்பத்தி நாலு நிக்குது, இவர் நாற்பத்தஞ்சாவது நிக்கிறார். சரிதானே? சரி, இந்த நாற்பதையும் தூக்கி கொண்டே முன்னுக்கு விட்டா தான் அவர் நாற்பத்தஞ்சாவது நிக்கிறவர் நாற்பதா வருவார். யோசிச்சு பாருங்க, நாற்பதாவது ஆளா நடுகால் நிக்கிறார். சரியா? இடையில நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு பேர் நிக்கிறான். நாற்பத்தி நாலாவது ஆளு நிக்கிறார். நாற்பத்தஞ்சாவது ஆள் தான் சாந்தன். இப்ப சாந்தன் நாற்பதாவது ஆளா போகணும்டா எத்தனை பேரை தூக்கணும்? நாற்பதை தூக்கணும், நாற்பத்தொன்னை தூக்கணும், நாற்பத்தி ரெண்டை தூக்கணும், நாற்பத்தி மூணை தூக்கணும், நாற்பத்தி நாலை தூக்கணும். மொத்தமா எத்தனை பேரை தூக்கினாங்க? அஞ்சு பேரை தூக்கிட்டோம். ஆகவே பின்னால் இருந்து எத்தனை பேர் முன்னால் இடமாட்டம் செய்யணும்? ஐந்து பேர். சரியா? இப்படித்தான் மாணவர்களை செய்கிறது. கவனமா இருந்து கொள்ளுங்கோ, மிகவும் முக்கியமானது. சரிதானே? பதிமூன்றா பதிமூன்றாவது கேள்விக்கு போறோம். டேனிஸ், நிகில், திலான் ஆகிய மூவரது வயதில் கூடுதொகை எண்பத்தெட்டா. அப்ப நான் எழுத போறேன். எனக்கு விளங்கின மாதிரி தான் கணக்கு செய்வேன் நான். சரியோ? அதே மாதிரி நீங்களும் அதே மாதிரி தான் செய்ய போறீங்க. பாருங்க அப்படி என்ன, டேனிஸ் என்ன டானான்னு போடுவேன். அதுக்காக பேரெல்லாம் எழுத மாட்டேன். எனக்கு விளங்குதானே. டேனிஸ் என்ன டானா முதல் எழுத்த வைக்கிறேன். நிகில் நீனா, சரி அதுவும் விளங்குது. திலானண்டா தீனா, சரியோ? இவ்வளவு மூன்று பேர்ட்ட வயசையும் கூட்டினா எண்பத்தி எட்டாம். இப்ப எனக்கு விளங்கிட்டது. இத இந்த இவ்வளவு வரியையும் பாருங்க, வயதுகளின் கூட்டுத்தொகை எண்பத்தெட்டு. இத இப்படி ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டா குட்டியா கொண்டு வந்துட்டேன். டெனிஸ், நிலான், திலான் எண்பத்தெட்டுன்னு கொண்டு வந்தாச்சு. டெனிஸின் வயது நிகில், திலான் ஆகியோரின் வயதுகளின் கூட்டுத்தொகை சமமா சமனா. இப்போ டெனிஸின் வயது நிகில் திலான் ஆகிய வயசுகளுக்கு கூட்டுத்தொகை சமனா. சரியோ? இப்ப இவ ரெண்டு பேர்ட்ட வயசுன்ற கூட்டுத்தொகையா டெனிஸின் வயசுக்கு சமன். நிகிலின்டையும் திலாண்ட வயசையும் கூட்டின வாரது டெனிஸின் வயசுக்கு சமன். சரியோ? அப்ப நீங்க இதுல பாருங்கோ, டெனிஸுக்கு ஒரு வயசுண்டா நிகிலுக்கு திலானுக்கு கூட்டினா எத்தனை வயசு? ஒரு வயசு தான். அப்படி சும்மா வைக்கலாம். சரியா? இப்ப இவருக்கு ஒரு பங்கு வயசுண்டா நிகிலுக்கு திலானுக்கும் வயசை கூட்டினா எத்தனை வயசு வரும்? டெனிஸ் மாதிரி தானே வரும், ஒரு பங்கு வயசு. சரி, இப்ப இந்த ரெண்டையும் கூட்டினா எண்பத்தெட்டா. அப்ப ரெண்டு பங்கு வயசை கூட்டினா எண்பத்தெட்டுண்டா ஒரு பங்கு வயசு எத்தனை? ரெண்டு பங்கு வயசை கூட்டினா எண்பத்தெட்டா. கேட்டிருக்கிறது ஒரு ஒரு பங்கு. உங்களுக்கு நான் முதலே சொன்னான், பலதை தந்து ஒன்றை கேட்டா பிரித்தல். அப்ப ரெண்டால எண்பத்தெட்டை பிரிக்கணும். பிரிச்சா நாற்பத்தி நாலு, ஈர் நாலு எட்டு, ஈர் நாலு எட்டு, நாற்பத்தி நாலு. அப்ப டெனிஸின் வயசு நாற்பத்தி நாலுன்னு கண்டாச்சு. சரியா? ஓகே. அதே மாதிரி நிலா நிகிலிண்டையும் திலாண்ட வயசு கூட்டுத்தொகை நாற்பத்தி நாலு கண்டாச்சு. இருக்கட்டும். திலானின் வயது நிகிலின் வயதின் மூன்று மடங்காம். பாருங்கோ, இப்ப நிகிலிண்டையும் திலாண்ட வயதையும் கண்டு கொண்டு வந்துட்டேன் நான். சரியோ? எவ்வளவு? நாற்பத்தி நாலுன்னு கண்டாச்சு. சரிதானே? அது விளங்கிட்டு தானே? ஓ, இப்ப சொல்லி கிடக்கு திலாண்ட வயது வந்து நிகிலிண்ட வயதுன்னு மூன்று மடங்கு. அப்ப நிகிலுக்கு ஒரு வயசுண்டா திலானுக்கு மூன்று வயசு. சரியா? நிகிலுக்கு ஒரு பங்குண்டா திலானுக்கு மூன்று பங்கு. அப்ப மொத்தமா எத்தனை பங்கு? ஒன்று மூன்று நாலு. நாலு பங்கு வயசுதானாம் நாற்பத்தி நாலு. அப்ப ஒரு பங்கு வயசு எவ்வளவு? நாற்பத்தி நாலு நாலால பிரிச்சா நா பதினொன்று நாற்பத்தி நாலு. அப்ப நிலாண்ட வயசை கண்டுட்டோம். எவ்வளவு? பதினொன்று ஒரு பங்கு. அப்ப திலாண்ட வயசு மூன்று பங்கா? ஒரு பங்கு பதினொன்றுண்டா மூன்று பங்கு. ஒன்றை தந்து பலதை கேட்டா பெருக்கல் பதினோரு மூன்று முப்பத்தி மூன்று. திலாண்ட வயது எவ்வளவு? முப்பத்தி மூன்று வயசா. சரியே? பாத்தீங்களோ எப்படி காண்றதுண்டு? மூன்று வரி கேள்வி. செய்க வழிகளெல்லாம் தாறுமாறா போட்டு கிடக்கு. மூன்று வரி கேள்வியில இப்படி போட்டுருக்குறாங்க. இதே மாதிரி எதிர்பார்க்கலாம் மாணவர்களை. ஒரு வேகமா செய்து பழகி கொள்ளுங்க. சரிதானே? இருக்கிறது ஒரு மூன்று நாள் தான். கவனமா கவனிச்சிக்கலாம். சரி, அதுக்காக மினக்கட்டி இருந்து போட்டு செய்க வழியெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறீங்களா? படபடன்னு செய்யணும், உடனுடனே யோசிக்கணும். சரியா?
பதினாலாவது கேள்விக்கு போக போறோம். பதினாலாவது கேள்வி, எண்கோல ஒழுங்கில் அமைந்துள்ள இந்த மணிமாலையில் பெட்டியினுள் மறைந்துள்ள மணிகளின் மொத்த எண்ணிக்கை கேட்டுக்கிறாங்க. சரியோ? அப்ப நீங்க பார்க்கணும், எண்கோல ஒழுங்குல அமைந்திருக்கா. பாப்போம், அந்த எண்கோலம் என்னன்னு கண்டுபிடிப்போமா? ஒன்று, இந்த கருப்பை பாருங்க முதல், ஒன்று ரெண்டு பிறகு மூன்று, அது அங்க அதுக்கு அங்கால என்ன வரணும்? நாலு அஞ்சு எட்டு வரணும். சரிதானே? அதை விட நீங்க பாருங்க, இந்த கருப்புக்கு முன்னுக்கு இருக்கிறதெல்லாம் வெள்ளை, கருப்பை விட வெள்ளை ஒன்று குறைவு. விளங்குதா? இதுல ரெண்டு இருக்கு, இதுல ஒன்று இருக்கு, இதுல மூன்று கருப்பு இருக்கு, இதுல ரெண்டு இருக்கு. சரிதானே? அப்ப அதை வச்சு கொண்டுதான் நாங்கள் இப்ப செய்ய போறோம். பாருங்க எப்படி செய்ய போறோம். இதுல எத்தனை கருப்பு இருக்கு? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. எட்டு தானே? சரியா? எட்டு. அப்ப இதுல எத்தனை வெள்ளை இருக்கணும்? ஒன்று குறைவா இருக்கணும் முன்னுக்கு. சரியா? அப்ப இதுல ரெண்டு வெள்ளை இருக்குது, இதுல எட்டு கருப்பு இருக்கு. அப்ப எட்டு கருப்பு இருந்தா ஏழு வெள்ளை இருக்கணும். அப்ப இதுல மிச்சம் எத்தனை? அஞ்சு வெள்ளை இருக்கணும். சரி, அஞ்சு வெள்ளை. சரிதானே? அஞ்சு வெள்ளை. அதை விட பாருங்கோ, ஒன்றை விட்ட வெள்ளை தவிர்த்து ஒன்றை விட்ட ஒன்று கருப்பு வந்து குறைஞ்சு கொண்டு போகுது ஒன்று ஒன்றா. அப்ப இதுல எத்தனை? எட்டு, எட்டு கருப்பு இருந்தது. சரிதானே? முன்னுக்கு எவ்வளவு இருக்கணும்? அஞ்சு வெள்ளைக்கு முன்னுக்கு, அஞ்சு வெள்ளைக்கு முன்னுக்கு இல்ல, மொத்தமா ஏழு வெள்ளைக்கு முன்னுக்கு எத்தனை இருக்கணும்? ஏழு வெள்ளைக்கு முன்னுக்கு ஏழு கருப்பு இருக்கணும். ஏன் இதுல பாருங்க, ரெண்டு வெள்ளைக்கு முன்னுக்கு ரெண்டு கருப்பு இருக்கு. அப்ப ஏழு வெள்ளைக்கு முன்னுக்கு ஏழு கருப்பு, அதையும் போட்டாச்சு. சரி, ஏழு கருப்பு இருக்கணும். ஏழு கருப்பு அஞ்சு வெள்ளை இப்போதைக்கு கண்டுபிடிச்சாச்சு. ஏழு கருப்புக்கு முன்னுக்கு ஒரு வெள்ளை குறைவா இருக்கணும். அப்ப ஆறு வெள்ளை, அதையும் கண்டுபிடிச்சாச்சா. நான் இங்கால எழுதுறேன்னா ஆறு வெள்ளை இருக்கு. சரி, ஆறு வெள்ளைக்கு முன்னுக்கு எத்தனை இருக்கும்? ஆறு கருப்பு இருக்கு. சரி, அந்த ஓர்டர்ல வரப்போகுது பாருங்க எப்படி எழுத போறேன். ஆறு கருப்பு இருக்கு. ஆறு கருப்புக்கு முன்னுக்கு எத்தனை வெள்ளை இருக்கும்? அஞ்சு வெள்ளை இருக்கு. சரி, அஞ்சு வெள்ளை. அஞ்சு வெள்ளைக்கு முன்னுக்கு எத்தனை இருக்கும்? அஞ்சு கருப்பு இருக்கு. அதுவும் சரி. அஞ்சு கருப்புக்கு முன்னுக்கு நாலு வெள்ளை இருக்கு. சரி, நாலு வெள்ளைக்கு முன்னுக்கு நாலு வெள்ளைக்கு முன்னுக்கு என்ன இருக்கணும்? நாலு கருப்பு இருக்கணும். நாலு கருப்பு இருக்கணும். சரியோ? நாலு கருப்புக்கு முன்னுக்கு மூன்று வெள்ளை இருக்கணும். சரி, இப்ப வந்துட்டோம். மூன்று வெள்ளைக்கு முன்னுக்கு மூன்று கருப்பு இருக்கும். இப்ப இந்த மூன்று கருப்பு இருக்கிற இடத்த வந்தாச்சு. மூன்று கருப்புக்கு அப்புறம் என்ன பாத்துறாங்க? மூன்று வெள்ளை. அப்ப இதுல ஒன்று இருக்கு. சரியா? வெள்ளையில மூன்று இல்ல, ஒரு வெள்ளை தான் இருக்கு. சரி, எல்லாத்தையும் கூட்ட போறேனே. ஒன்று வெஞ்சால் எழுதுறேனே, உங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி எழுதுறேன். ஒன்று நாலு ஒரு வெள்ளை, ஒரு வெள்ளை, நாலு கருப்பு, நாலு வெள்ளை, அஞ்சு கருப்பு, அஞ்சு வெள்ளை, ஆறு கருப்பு, ஆறு வெள்ளை. சரியோ? ஆறு வெள்ளை. அடுத்தது ஏழு கருப்பு, அஞ்சு வெள்ளை. ஏன்? இதுல ஏற்கனவே ரெண்டு இருக்கு. சரியா? சரி, மொத்தமா கூட்டி பார்ப்போம். ஒன்று நாலு அஞ்சு, அஞ்சு நாலு ஒன்பது, ஒன்பது அஞ்சும் பதினாலு, பதினாலு அஞ்சும் பத்தொன்பது, பத்தொன்பது ஆறு இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு ஆறு முப்பத்தொண்டு, முப்பத்தொண்டு ஏழு முப்பத்தெட்டு, முப்பத்தெட்டு அஞ்சும் நாற்பத்தி மூன்று. சரியோ? இப்படிதான் மாணவர்களை விடைய காண்றது. சரிதானே? சரி, இதுக்கு இன்னொரு வழி சொல்லவா? இலகுவான வழி. நீங்க பாருங்க, ஒவ்வொன்றும் ஒன்றை விட்டு ஒன்று இருக்கு. சரியோ? ஒன்றை விட்டு ஒன்று இருக்கு. இதுல எட்டு கிடக்கு, இதுல மூன்று கிடக்கு. விளங்குது தானே? அதே நேரம் ரெண்டு கருப்பு ரெண்டு வெள்ளை வரும். சரி, மூன்றுக்கும் எட்டுக்கும் இடையில எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். சரியோ? நாலு அஞ்சு ஆறு ஏழு. சரியோ? ஏழு. அதே மாதிரி வெள்ளையிலையும் நாலு அஞ்சு ஆறு ஏழு இருந்தா கருப்புலையும் வெள்ளையில நாலு அஞ்சு ஆறு ஏழு இருக்கு. விளங்குதா? விளங்குதா? ஓ, இவ்வளத்தையும் கூட்டுக்கு என்ன வருதுன்னு பார்ப்போம். நாலு நாலு எட்டு, எட்டு அஞ்சு அஞ்சு பத்து, ஆறு ஆறு பன்னெண்டு, ஏழு ஏழு பதினாலு. இப்ப கூட்டுங்க மொத்தத்தையும். எட்டு பத்து பதினெட்டு, பதினெட்டு பன்னெண்டு முப்பது, முப்பதும் பதினாலும் முப்பதும் பதினாலும் என்ன? நாற்பத்தி நாலு. அப்ப நாற்பது கிட்ட இருக்கிற விட என்ன? நாற்பத்தி நாலு கிட்ட இருக்கிற விட நாற்பத்தி மூன்று.
இதுதான் ஐக்யூ. சரியா? இதுதான் ஐக்யூ. நான் இவ்வளவு நேரம் எழுதி செய்ததை நீங்க சிம்பிளா கண்டுட்டு போயிடலாம். மினக்கட்டு ஒவ்வொன்றா எழுதி கண்டதை ஈஸியா காணலாம். அதுதான் ஐக்யூ. விளங்குதானே? இடைக்குள்ள எத்தனை இருக்கணுமோ கருப்புலையும் இருக்கும் வெள்ளையிலையும் இருக்கும். டபுள் டபுளா எழுதி போட்டு கூட்டி விடா சரி, நாற்பத்தி நாலுன்னு வரும். இதுல ஏற்கனவே அந்த ரெண்டு வெள்ளை ரெண்டு வெள்ளை இருக்கிறபடியா கொஞ்சம் குறைவா வரும். நாற்பத்தி மூன்று சரியான விடை. சரிதானே? இப்படியான தொடர்ச்சியான விளக்கங்களோட நல்ல ஐக்கியூவோட உங்களோட சந்திக்கிறேன் அடுத்த வீடியோல. சரிதானே? மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கு புலமைப்பரிசில் முடிஞ்ச பிறகு இந்த சேனலால உங்களுக்கு நன்மை இருக்கும். சரிதானே? ஏனென்னா தொடர்ச்சியா ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஓ லெவல் ஏஎல் எல்லாம் இந்த சேனல்ல அட் ஆக போகுது. ஆகவே ஒரு பெரிய அப்டேட்டும் வரும். பார்த்து கொண்டீங்கன்னா இது உங்களுக்கு நன்மை விளைவிக்கும். அதே நேரம் அடுத்த நாலாம் ஆண்டு, இப்போ உங்களுக்கு நாலாம் ஆண்டு இருக்கிற ஆட்களுக்கு தொடர்ச்சியா நாங்கள் தரம் ஐந்து புலமைப்பரிசில் பரீட்சைக்கான வகுப்புகளை நடத்தி கொண்டிருப்போம். அடவர புது புதுசா அதை விட ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ஏஎலுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சரிதானே? நன்றி. தொடர்ச்சியா அடுத்த வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கு, பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க.